Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான, டேஸ்டியான, ஹெல்த்தியான, ரொம்பவும் ஈஸியான கோவக்காய் 65 தாங்க. எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். கோவக்காய் 65 செய்ய நான் ஒரு 15 கோவக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட அரிசி மாவு, கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கலாம். அதில் நம்ம எடுத்து வச்ச கோவக்காயை கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இதை கழுவி தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நீட் நீட்டாக கோவக்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லா கோவக்காயுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் போல் ஊறட்டும். அப்போ தான் கோவக்காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா திரிஞ்சு வரும். இப்போ நம்ம ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1/2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 2 சிட்டிக்கை மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கிறதுனால மறுபடியும் உப்பு சேர்க்க தேவையில்லை. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து கலந்து விட்டுக்கலாம். நான் கலருக்காக ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கலை. உங்களுக்கு கலர் வேணும்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. நான் அதுக்கு பதில் தான் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச கோவக்காய் 65 ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா கோவக்காய் 65யும் ஒன்று ஒன்றா சேர்த்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான கோவக்காய் 65 அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. கோவக்காய் சாப்பிடாதவங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.